எங்கே சென்று விட்டான் அந்த காவலன்? Bloody gone. What is this பைத்தியக்காரன்? It is a கவுரோடை. மொத்த நம்மால வாங்கிடா.
ஆமா, என் கரத்தில் இருக்கும் கதை அவ்வளவு வேகமா பிடிக்கணும். அதுக்கு என்ன பண்றது?
உன் சாமான் எனக்கு எப்படி வந்தது என்றே தெரியவில்லை ஐயா.
என்ன சாமான் இது?
பயம் பயம் பக்தி.
என்னடா சாமான்?
உன் சாமான் ஐயா.
கதை.
கதை.
டேய், நாரதர் என்ன உரைத்தார்?
ஆ ஆ
நமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று போருக்கு புறப்பட்டோம்.
இல்லை. ஆமா.
புறப்படும் நேரத்திலே உனக்கு எதிரி ஒருவர் இருக்கிறான், உன்னை விட பலசாலி, கிஷ்கிந்தையில் வாழக்கூடிய வாலி.
ஆ ஆமா. வாலி. ஆ உன் பலம் அடங்கும்.
அவனும் சென்றால் பல அடங்கும் அப்படி என்று உரைத்திருக்கின்றார்.
ஆ சொன்னா.
இப்போதே புறப்பட வேண்டும் கிஷ்கிந்தை.
ஆமா. வாலியை சந்திக்க வேண்டும்.
டேய், அடே வாலி, வருகிறேன்.
என் சுவாமி கைல்கிரிக்கு சென்றிருக்கின்றார். உமா மகேஸ்வரனை கண்டு வர வரப்பெறுவதற்காக. அதுவரையிலும் கருணை மழை பொழிவார் காமாட்சி.
கருணை மழை காமாட்சி.
கருணை மழை பொழிவார் காமாட்சி. கம்பளதின் தோழும் கம்பளதின் தோழும் காஞ்சிபல நகரி.
கம்பனது தோளும் காஞ்சிமல நகரில்.
கம்பளதின் தோழும் காஞ்சிபல நகரி. ககன புகழும் திகழ துணடி,
ககன புகழும் விலங்கு தனடி.
ககன புகழும் திகழ தனடி, கருணை மழை பொழிவார். பெருமஜகம்ப புகழோ சுந்தரி, பெருமஜகம்ப புகழோ சுந்தரி. உந்தன் பதமலத்தனை காண,
பதமன தனை காண
உந்தன் பதமலத்தனை காண பொங்கும் மங்கள குங்கும நிலை பெற
பொங்கும் கருணை மழை பொழிவார் காமாட்சி.
கங்கை கரையில் சூழும் காசி விசாலாட்சி கனிமொழியால் அன்னை மதுரை மீனாட்சி.
கங்கை கரையில் சூழும் காசி விசாலாட்சி கனிமொழியார் எங்கை மதுரை மீனாட்சி.
கங்கை கரையில் சூழும் காசி விசாலாட்சி கனிமொழியால் அன்னை மதுரை மீனாட்சி. எங்கோ நிறைந்திருக்கும் அபிராமிக்கே சாட்சி. எங்கோ நிறைந்திருக்கும் அபிராமிக்கே சாட்சி. இமம மகள் உமஜன், இமம மகள் உமஜன் கற்பகமே சாட்சி. புகழ் திலகநாரணே நாரணபுரமே சிங்கவாகனி. ஈரோர் புகழ் திலகநாரணே நாரணபுரமே சிங்கவாகன். ஒருபடியாய் கருள் வாழனி, ஒருபடியாய் கருள் வாழனி காசிநாதன் கல்யாணி.
கருணை மழை பொழிவார்
தேவி பராசக்தி பரமேஸ்வரி ஜெகதீஸ்வரி, எங்களை எல்லாம் கட்டி காக்கும் உமா மகேஸ்வரி. என் கணவர் உன் கணவரிடத்தில் வரம் பெற சென்றிருக்கின்றார். அவருக்கு எந்த ஆபத்து நேராமல் தாயே நீதான் பாதுகாக்க வேண்டும் அம்மா. பராசக்தி ஓ
டேய் வாடா இங்கே. ஆமா, கிஷ்கிந்தை வந்து இருப்போம் என்று பார். ஆனா இது எந்த இடம் தெரியா?
இது நாராயணமங்கலம் நினைக்கிறேன்.
டேய் கிஷ்கிந்தை, அப்படியானால் இன்னும் பேரை மாத்தி சொல்றாப்ல நீ தான் நாராயணபுரம் மன்றம்.
நாராயண சைலன்ஸ். எமது நிலையத்தில் ஏற்பட்ட மின்சார தடங்குகளுக்கு வருந்துகிறோம் ஐயா.
என்னத்துக்கு?
கேட்டுங்கிற அவர் ஐயா கூட என்ன கேட்டுக்கிறீங்க.
ஓம் சக்தி.
டேய் பாருடா, ஏதோ ஒரு பெண் குரல் வாசை கேட்கிறது. யார் பார்க்கலாமா?
பாவி, நான் அந்த உமா மகேஸ்வரி துதிச்சு கொண்டு இருக்க வேளையில் என் சக்தியை பூஜை ஏண்டா கெடுத்தீங்க?
ஆமா,
யாரா நீங்க?
யார் என்று கேட்கின்றாயா? நான் தான் ராவணன்.
ஆஹா, நாங்க யாரு?
ஏய்,
நாங்க ரெண்டு பேரும் திருட்டு பசங்கள்.
திருட்டு பசங்க சொல்றதுக்காடா என் கூட வந்த?
திறமைசாலி, திறமை.
ஏய், திறமைசாலிகள்
ஆஹா,
யாரா நீங்க?
என்ன வேண்டும்? ராவணேஸ்வரன்,
பொண்ணுலக வேந்தனா ராவணேஸ்வரனா?
ராவணேஸ்வரன். ஏய்,
வந்ததென்ன ராவணா,
வந்ததென்ன
வந்ததென்ன ராவணா, உந்தன் மனவாளும் நீ எல்லாம் உந்தன் புத்தி உந்தன் ராவணா.
ராவணா, இந்த பையன் ராவணா, ராவணா,
எந்த நாதன் இங்குதான் இல்லை, எப்படி மகளாகுமோ சிப்பலை.
ஓ,
என்ன
எந்த நாதன் இங்குதான் இல்லை, எப்படி மகளாகுமோ சிப்பலை.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நூறு ரூபா இருக்குது.
வந்த மாதிரி கண்ட மனிதனே,
அவன் என்னடா சொன்னா?
வந்த மாதிரி கண்ட மனிதனே,
ராவணா, ராவணா, ஏ உடம்பெல்லாம் உங்க பையன் ராவணா.
பத்து சிரம் இருபது கவனம்
தரம் தரம் தரம்.
தென்னிலங்கை விட்டு தாய்க்கு பல தொண்டுகள் செய்தவன்.
ஏ ஆமா,
உன் தாய் போலதான் நானும். ஏன்டா என் சக்தி பூஜை கெடுத்த?
உங்க ஆத்தா மாதிரி தான் நானும்.
டேய் யார்ரா அவன்?
உங்க ஆத்தா மாதிரி தான் அம்மா மாதிரி தாய்
டேய் அப்படிலாம் சொல்லக்கூடாது. வந்த இடம் எதற்காக வந்தாய் ராவணா என்று கேட்கின்றாய். நான் எதற்காக வந்தேன் தெரியுமா?
ஆமா, எதுக்காக வந்த? ஏன் தவத்தை கெடுத்த கேட்டேன்.
ஏன் கருத்து கேட்கறியா?
ஏன் கெடுத்த?
ஏன் பூஜை பண்றேன்?
இதுதான் கிஷ்கிந்தையா? ஆமா. உன்னுடைய பெயர்?
தாரை தாரை தாரை.
தாரை. இப்ப நம்ம வேற, நாங்க வேற.
ஏண்டா அவங்க வேற தான், நம்ம வேற தான்.
ஆ சரி,
அவங்க கிஷ்கிந்தை, நம்ம தென்னிலங்கை, தனித்தனி ஆள் தான்.
ஆ ஆமா ஆமா.
சரி போல வாழ தாராய். உனது நாதன் எங்கே? உன்னுடைய கணவர் எங்கே?
என் கணவரா? எனக்கு தெரியாது,
என்ன
போட்டு வந்து வெளியே
ஏண்டா
எனக்கு தெரியாது.
டேய் இங்க வா. சும்மா அப்படியே
நம்மளை சேமியா பண்ணி விட்டாரு.
ஐயோ உம்மா
நம்மளை சேமியா கத்தி கையில் வச்சுக்கிற மொத்தம் கஞ்சி விடுவோம்.
சேமியா இல்ல பாயாசம், சேமியா பாயாசம்.
இல்ல சேமியான்னு சொன்னதுக்கு எதிர்பார்த்திருந்தா
என்னையா ஒரு பொம்பளை நம்மளை என்ன நம்ம எதிர்த்தானம் பண்ணிக்குது, ஏன் பேசுறீங்க?
என்ன பேசுனா? என்னடா பேசுனா?
ஏய்
டேய்
ஏய், இந்த பொண்ணு மாரி என்ன ஒரே ஒரு கேள்வி கேட்டுதான் இவனை தூக்கி போட்டு ஒரே நட்டு.
கேட்டிருந்தா
அதையான செய்ய போறேன்.
நறுக்குடா பாவி. டேய், இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
டேய்
நீ யாரு? ராவணனுக்கு
அவருக்கு
மந்திரி மகோதரன்.
காவலன் மந்திரமா.
என்ன கூட மாடு வாட்டாச்சி
போட்டாரு.
சரி
நறுக்கு நறுக்கு.
ஆ தூக்கி போட்டு நறுக்க.
என்ன சொன்னாப்போ? தாய்க்கு பல தொண்டுகள் செய்தவன் தமிழ் வேந்தன் ராவணேஸ்வரன்.
ஓ ஆமா,
நான் செய்கிற நேரத்தில் பூஜை செய்து கொண்டிருக்கிறேன். அந்த பூஜையை தடுத்து நிறுத்தினாயே, எதற்காக வந்தாய் என்று உரைக்கின்றன.
ஏன்? ஆமா.
டேய், உன்னுடைய கணவன் வாயை பார்க்க வேண்டும்.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுன்னு தான் சொல்றேன்.
ஏய் ஐயா
சு.
நான் என்ன ஆளா? நானு எதுக்கு வந்து அது மாதிரி முட்டி நடக்கிறேன்?
அந்த
எனக்கு தெரியாதுதான் சொல்றா.
இப்ப நீ யாரு, நான் யாரு? ஒரு ஆம்பளை என்னடா வந்து முட்டிங்க?
நீ ஆம்பளை, நான் ஜென்ஸ்.
ஜென்ஸ்னா என்ன? ஜென்ஸ்னா என்ன?
ஜென்ஸ்னா பொம்பளை.
ஆம்பளையும் ஜென்ஸும் ஒண்ணுதான். வாங்க. சரி, அப்படியானால் எதற்காக வந்த? உன் கணவன் இல்லைன்றியா?
எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டேன்.
சொல்ல முடியுமா முடியாதா?
சொல்ல முடியாது. வந்த வழியா போங்கடா போண்டா.
அடி என்னடி சொன்னாய்?
என்னடி சொன்னாய், என்னடி சொன்னாய்?
என்னடி சொன்னாய்? அடி என்னடி சொன்னாய்? கணவன் இல்லையே என்று உரைக்கின்ற மனம் அது எப்படி வந்தது உனக்கு? என்னடி சொன்னாய்?
பாதகம் தான் உனக்கு சாதகமா, என் பரிதாபம் அறியாத நன்றிய மறந்த வஞ்சகமனிதா.
பாதகம் சாதகமா,
தான் உனக்கு
சொல்லு.
தான் உனக்கு சாதகமா, என் பரிதாபம் அறியாத நன்றிய மறந்த வஞ்சகமனிதா.
பாதகம் தான் உனக்கு சாதகமா.
ஆதரவா எனக்கு யாருமில்லை என்று,
ஆதரவு
ஆதரவா எனக்கு யாருமில்லை என்று சோதனை செய்ய வந்தாய், சோதனை செய்ய வந்தாய், நன்றியை நீ மறந்தே.
பாதகம் தான் உனக்கு சாதகமா.
உள்ளத்தில் நீ கொண்ட என்னமதை விடுத்து,
உள்ளத்தில் நீ கொண்ட என்னவதை விடுத்து,
உள்ளத்தில் நீ கொண்ட என்னமதை விடுத்து, நல்லதையே நாடு நல்லதையே நாடு நண்பரின் நீ தேடு.
பாதகம் தான் உனக்கு சாதகமா.
நீ எத்தனை முறை என் சாட்டை கொண்டு வேட்டையாடினாலும் சரி, என் நாதம் போன இடத்துல என்னால சொல்ல முடியாது.
பாறை, நான் சொல்வதை கேள். உன்னுடைய கணவன் எங்கே வாலி என்று ஏற்கின்றேன். தெரியாது என்று உரைக்கின்றேன்.
ஆமா,
தெரியாமல் இவ்விடத்தை விட்டு செல்லவே போவதில்லை. உன்னை கொன்று குவித்து நீ உயிரோடு இருக்க முடியாது. உன் கணவன் முகத்தை பார்க்கவே முடியாது.
எங்க எங்க போய் சொல்லு.
சொல்லு.
ஏண்டா வாடா.
ஒரு நாட்டு மன்னன் அந்த ஆள் தான் ஏதோ தெரியாம ஒரு பொம்பளை நம்ம கேட்கற, நமக்கு தகுந்த பதில் சொல்ல மாட்டான்னு சொல்லிட்டு என்னை போட்டு அடிக்கிறான்.
ஆமாங்க, அடிக்கிறாரு.
பக்கத்துல மந்திரிக்கு சமணி மந்திரி மகோதரன், உனக்கு எங்கடா போச்சு அந்த புத்தி?
நான் மகோ மகோதரன் தீ துண்ட போச்சு.
நீயே யாரா
பிரியப்பட்டதை சாப்பிட போயிட்டேன்.
அப்படி சொல்லணும்.
இங்க வா, வேண்டாம் எஜமா, அந்த பெண்ணு பாவ தனிமை தனிமைக்கு இதே தெரியாத சொல்லுதே, அதை ஏன் இப்படி போட்டு சித்திரவாதின்னு ஒரு வார்த்தை சொல்லிடா பாவிய.
ஏம்மா ஏம்மா ஆ சரியாச்சே, எங்க போய்க்கிறாரோ என்னவோ. கம்மியாக்கி யார் மாட்டான் அவன்? யாரு காட்டும்? அவன் என்ன ஒரு அயிலாமரம் மோட்டு என்ன ஒரு கேப்பரும் கேப்பரும்
கேப்பர்
இங்க வாடா, நீ சொல்றதெல்லாம் அங்க சொல்லிட்டு இங்க வாங்க. ஆமா, என்ன பேசுங்கிற?
நீ எங்க வரணும் தெரியுமா?
யாரா?
எங்க வரணும்?
ஏண்டா
எங்க ஊர் பக்கம் எங்க வரணும்?
வரணும்? எங்கேயோ
நீ எந்த ஊர் வரணும்?
சேத்துப்பட்டுக்கு வரணும், அட கோபலூருக்கு வரணும், கிருஷ்ணாவரம் ஊருக்கு வரணும், அட எங்கன்னா மயூருக்கா வரணும்.
அண்ணாண்ட அதுக்கு பக்கம், அதுக்கு அண்ணாண்ட.
என்ன
ஏய்
ஓட்டூர்னா ஆட்டூர் அம்மா வச்சிருந்த இடமாங்க.
ஏய், அங்கதான் உனக்கு ஆப்பு
ஏய் எங்க எங்கடா ஆப்பு? எங்க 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 போய் ஆப்பு?
வந்துடும். ஏன் என்ன பண்ணுவ?
டேய் அங்கேயும் வருவேன், எங்கேயும் வருவேன்.
ஏன் கேளு, இவர் பேர் குண்டு மணி.
உங்க உங்க
குண்டு மணி மணி தேவி ஸ்ரீதேவி தினமும் கையில் மணியை பிடிக்கும் ஆட்டும் லட்சணம்.
இங்க தான் சாட்சி போட்டுவோம் நான். வாங்க, என்ன அது? ஏய் தப்பா பேசாத.
ஒரு பொண்ணு பாவம், அதை போய் மேல நாசம் பண்றேன்.
சரி, அப்படியானால் நீயே பேர் சொல்லு.
ஏமா ஏமா சொல்லிவிடுமா? ஏமா சொல்லிட்டா நீ உயிரோடு போவ.
நான் சொல்ல மாட்டேன். போடா போடா வாங்கி சொல்ல பசங்க, போடா வாங்கி சொல்ல பசங்களே.
போண்டான்னு சொன்னல, எங்க உங்க ஊர்ல?
ஆ எங்க இது மாதிரி எல்லாருக்கும் கூட உன்ன ஒருத்தவன் அதான் சொன்னான். இப்போ நீயே தான் சொல்ற.
சரி, அதை விட்டு என்ன பண்ண போற?
ஆ ஏய் விடுவனாத.
ஆ ஆ ஆ
நீட்டு நீட்டு பேசுறாய்.
ஏண்டா
அங்க என்ன பண்ணிட்டு?
ஒண்ணு ஏங்க, ஒரு பொண்ணாச்சே ஒரு பரிதாபம் தான் அது.
ஆ என்ன பண்றாவும்? ஏய் என்னோடு வந்திருக்கின்றாய்.
ஆ
அவ பொண்ணா பொம்பளையா கேள்வியா குழந்தையான்னு பார்க்கக்கூடாது. தூக்கி பார்த்து சி ஒரே மாதிரியா மெரிக்கணும்.
நக்கணும், ஆ நறுக்கணும்.
அதனால்தான் பல்லு கூட ஒரு விட இல்லை.
அதுதான் இதே தான்.
பல்லா முக்கியம்.
டேய் என்ன பல்ல முக்கியம், வேற என்ன முக்கியம்?
ஏ சூத்தம் பண்றாங்க தேவரை என் பல்லா முக்கியம்.
அதைத்தான் சொல்லி
சரி, என் கணவர் இருக்கிற இடம் உங்களுக்கு சொல்லணும்.
என்ன பண்ணு? கண்டிப்பாக தெரிய வேண்டும்.
அது சொல்லுமா, அது போதுமா எங்களுக்கு? இவருக்கு ஏன் உடம்பு ஓடு கட்டி போச்சு.
ஆ,
தாங்க முடியல, வாங்கிடுறோம்.
தாங்க முடியல.
ஏய்
என் கணவர் கையில கையில இருக்கு சென்றிருக்கின்றார். உமா மகேஸ்வரனை குறித்து அரிய பெற வரத்தை வாங்கி கொண்டு வருவதற்காக.
முடிஞ்சா அங்க போய் முடிஞ்சா அங்க போய்
வா.
ஒரு குரங்கு
அந்த போயும் போயும் ஒரு குரங்கு உமா மகேஸ்வரனை கோரி தவம் செய்ய போய்க்குது. அந்த குரங்கு, அந்த குரங்கை விடலாமா?
ஆ விடலாமா?
ஏய்
யாரு அந்த குரங்கு கூட நம்மளே குரங்கு.
குரங்கு மாதிரி வால் இல்ல, அந்த வாழை தான் ஒண்ணு வச்சு கட்டி விடும்.
ஆனா உனக்கு வால் இல்லை. ஆனா அதுக்கு வால் இருக்குது, உனக்கு
சொல்லாத, புஜபலம் இருக்கிறது.
புத்த பலம் இருக்குது.
சரி, அப்படியானால் உன்னுடைய வாலி தவம் செய்து கொண்டிருக்கிறானா?
ஆமா
ஏ வாலி, அங்கே போகின்றேன் சண்டைக்கு, அங்கே வாலியோடு சண்டை செய்வேன், அங்கே சாவன் வாலி, அவன் காலி, நீ பொடி பொடி அறுக்க போகிறாய் காலி.
ராவணா, ராவணா அங்கே போகாதே, அங்கே சென்றால்
ஏய்,
ஆபத்து வருமே தப்பாதே.
நீ என்ன அங்க தாளம் போடுற?
போதே.
நீ என்னடா தாளம் போட்டுங்கிறாங்க?
ராவணா ராவணா அங்கே செல்லாதே, அங்கே சென்றால் ஆபத்து வரும் போதே.
ராவணா ராவணா அங்கே போகாதே, அங்கே சென்றால் ஆபத்தது வறுமை தப்பாதே. இப்போதே ஆபத்தது வறுமை தப்பாதே.
ராவணா அங்கே செல்லாதே, அங்கே சென்றால் ஆபத்து வருமே தப்பாதே.
ராவணா பராரியாக போவாதே,
பராரியாக போவாயே,
பராரியாக போகாதே, அங்கே சென்றால்.
அரை மணி நேரம் போச்சுன்னா கட் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப மெமரி ரொம்ப சைஸ் அதிகமாகிடும்.
ஆபத்து வருமே தப்பாதே.
லேப்டாப் கொடுத்தா ஏறவே ஏறாது, எடிட்டும் பண்ண முடியாது. ரொம்ப சைஸ் பெருசாகிடும். மூணு ஜிபி நாலு ஜிபி அஞ்சு ஜிபி வரும்.
பராரியாக போ, பராரியாக போவாயே, பகவடைவாயே, துன்பப்படுவாயே.
நம்ம இதை பற்றி ஒன்றும் தெரியாது. உங்க கேமரானா அதுவாக ஸ்பீட் கூட்டிக்கும்.
ராவணா அங்கே செல்லாதே, அங்கே சென்றால் ஆபத்து வருமே தப்பாதே.
ஃபோன் அப்படி
இப்போதே ஆபத்து வருமே தப்பாதே.
பராவரிக்காய் போவாயே.
ஏய் பராரினா
அவள் சொன்னதே எனக்கு புரியவில்லை, சொல்லானது எனக்கு விவரம் புரியவில்லை.
பசங்க ரொம்ப
அதை கேட்டு தெரிஞ்சு வர
நான் நான் சொல்றேன், அது என்ன குழந்தை என்ன சொல்லு?
கசமுசா கசமுசான்னு பேசிக்கினே இருக்குது. அடுத்த கட்டம் என்ன போகணும், அதை கேட்கணும்னு நம்ம வேஷம் என்ன பண்ணணும்.
பராரியாய் போவாயே.
ஆமா, எப்படி ஆளை காட்ட நானு? அவன் ஏன் சொன்னான், அவன் எதுக்கு சொன்னான்?
அது சரியா சொல்லு.
இந்த எப்படி அப்பா என்ன வந்தாடா காட்டு நானு? என் கூட தானே இருக்கிறீங்க.
ராவணா ராவணா, இப்போ சொல்ற என் கணவர் தவம் செய்ய போயிருக்காரு, அவர் தபத்தை கெடுக்காதுன்னு சொல்ற. ஆனா என் வார்த்தை தான் நீ கேட்க மாட்டேற.
நான் அங்க போனா பராரியா போடுவேன்.
ஆமா
ஏய், என்ன உதவலம் தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய்.
ஆ
தெரியும்.
ஆ ஆ ஆமா.
அப்படித்தானே? அதனால் வேண்டி இப்போ செல்லுகிறேன்,
அவனா ஆ நீயா?
சென்று வருகிறேன்.
ராவணா நில்லு.
என்ன
யார விட்டது விதி? நீ சொல்ற எத்தனை முறை நான் எடுத்து உரைத்து உன் செவிகளுக்கு கேட்கவே இல்லை.
கேட்காது,
பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்ற.
அதுதான் உண்மை.
ஆம்ப ஆம்பளை புத்தி அரை புத்தி.
ராவணா, பின்னால் வருவது, ராவண கேளு, பின்னால் வருவதை முன்னால் எடுத்து
அவன் அவன் சொல்லாத்த கூட சொல்றான் இவன்.
மைக் என்ன கத்துதுண்ணா?
உரைப்பவன் தான் ஒரு பெண்.
பெண்
வருவது வந்தே தீரும், வாராதிருப்பது வருந்தி
வராது மூணு நாள் உள்ளே
வாங்கிட்டு பேசு, இல்ல பேசு பேசிட்டு சொல்லு, வாங்கி பேசு.
வரப்போவதில்லை. வருவது வந்தே தீரா, நீ போய் வா.
வருவது வந்தே தீரும் என்று உரைக்கின்றாய்.
ஆமா.
சவுண்டு தான் வரேங்க.
உன் கணவன் மனைவிக்குள்ளதான் பொண்டாட்டி மந்திரிக்கு பேசுற மாதிரி பேசணும்.
நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு
ஆஹா.
நான் வந்திருப்பவன் எப்பேற்பட்டவன்?
அவர் இது சொல்லுவார், கொடியார்
அப்படி இருக்க
வீணை கொடியோன் தென்னிலங்கை வேந்தன்
பின்னாடி ஒரு சுவிட்ச் ஒன்று இருக்கும், சுவிட்ச் ஆஃப் பண்ணி.
வேந்தன் நான் இப்ப விட மாட்டேன்.
தெரியுது.
போகிறேன், போர் செய்கிறேன். அவனை செத்து பணமாக்கி தூக்கிறான். காலையில காலியா இருக்க போறான், அவன் சாக போறான்.
எப்படியா?
ஏய் பாலி, அங்க காலி அறுக்க பண்ற தாலி வரண்டி.
இது உண்மையா? உண்மை? ஆ
ஆய் தாரை, ஆய் தாரை, அவன் அங்கே சாவானும், நீங்க தாலியை அறக்கணும்.
ஆ நானு மடையா மடையா.